சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நமது சிந்தனையில் மந்திரமாவது நீறு என்னும் அருமையான திருப்பதிகத்தினை பற்றி சில சிந்தனைகள். சிவாய நம. நேற்று என்ன பார்த்தோம் என்றால், தென்னவன் நோக்கத்தினை கண்ட சீர்காழி பிள்ளையார் மன்னனுடைய வலப்பக்கத்து வெப்பு நோயினை திரு ஆலவாயின் கண் எழுந்தருளியுள்ள இறைவனது திருநீரே மந்திரமும் மருந்துமாகி தீர்ப்பதாகும் என்ற கருத்தினை உட்கொண்டு மந்திரமாவது நீறு என்று தொடங்கும் திருநீற்றுப் பதிகத்தினை பாடி அருளினார் என்று நிறைவு செய்திருந்தேன். அதற்கு பின் என்ன ஆவது என்ன ஆனது என்று யோசிப்பதை விட அந்த மந்திரமாவது நீறு அப்படிங்கிற பதிகம் நம்ம சைவ சமயத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து, ஏன்னா நிறைய பேர் நிறைய அடியார் பெருமக்களுக்கு அந்த பதிகம் மனப்பாடமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் மேலும் சில கருத்துக்களை அதன் வலுவூட்டுவதற்காக இன்று சொல்லலாம் என்று விழைந்தது ஒரு கருத்து. தொல்காப்பியத்தில் நிறைமொழி மாந்தர் ஆனையில் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்பது தொல்காப்பியரோட கூற்றாகும். அதாவது நிறைந்த மொழியினை உடைய மாந்தர் தமது ஆணையால் சொல்லப்பட்ட மறைந்த சொல் மந்திரமாவது என்பது பொருள். சொல்லிய சொல்லின் பொருண்மை என்றும் குறைவின்றி பயக்கச் சொல்லும் ஆற்றல் உடையவர். அத்தகைய ஆற்றலை உடையவர்தான் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான். திருக்குறளையும் நீத்தார் பெருமையில் அருமையான ஒரு திருக்குறள் நம்ம ஐயன் வள்ளுவன் இருபத்தி எட்டாவது திருக்குறள் அது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இதை வந்து பரிமேலழகர் உரை கொண்டு பார்த்தோம் என்றால் மிக செம்மையாக விளங்கும். அந்த திருக்குறளை ரெண்டு பகுதியாக பிரித்து பொருள் கூறியிருப்பார். நிறைமொழி மாந்தர் பெருமை, அந்த முதல் தொடரை எடுத்துக்கொண்டு நிறைந்த மொழியினை உடைய துறந்தாரது பெருமையை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அந்த இரண்டாவது பகுதியை படுத்துப்போம். நில உலகத்தின் கண் அவர் ஆணையாக சொல்லிய மந்திரங்களே கண்கூடாக காட்டும் அப்படிங்கிறது பொருள் அப்படின்னு பரிமேலழகர் உரையில குறிப்பிடப்பட்டிருக்கும். அதோடு அவர் நிறுத்தியிருக்க மாட்டார். நிறைமொழி என்பது அருளி கூறினும் வெகுண்டு கூறினும் அவ்வவ பயன்களை பயந்தே விடும் மொழி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால தான் பெரிய பெரிய முனிவர்கள் வாயில அவங்க ஏதாவது ஒரு சாபம் மாதிரி சொல்லிட்டா பழித்து விடுமே என்று எல்லாரும் அஞ்சி நடுங்குவாங்க. அதே போல் இங்கே காட்டுதல், மறைமொழி காட்டி விடும். காட்டுதல்னா அதன் பயனை உணர்த்துதல், அந்த பயனான பயனால் அதை உணர்த்துதல் தான் அந்த காட்டிதல், காட்டுதல் அப்படிங்கிறதுக்கு பொருள். சரி, நம்ம வந்து இப்போ அந்த அருமையான பதிகத்துக்குள்ள வருவோம். திரு ஆலவாய் பதிகம், திருநீற்று பதிகம். நம்ம திருஞான சம்பந்த பெருமான் வெப்பு நோயினை, அந்த பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோய் நோ நீக்க பாடி அருளியது இந்த திருநீற்று பதிகம்னு நமக்கு தெரியும். இது இரண்டாம் திருமுறை, பண் காந்தாரம். முதல் திருப்பாடலை மட்டும் இன்று விளக்கி விடுகிறேன். சிவாய நம. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. மந்திரம் திருநீரு மந்திரம் போல நினைத்ததை கொடுக்கும், நினைத்தவரை காக்கும். வானவர் மேலது நீர். வானவர்னா இங்க சிவலோகத்தில் உள்ளவர், அவர்கள் சிவமானவர்கள், அவர்களது மேலது திருமேனியில் பூசப்பட்டதும் அந்த அருமையான திருநீர் தான். சுந்தரமாவது நீர். சுந்தரம் அப்படின்னா அழகுன்னு பொருளுங்க. அழகு தருவது நீர் அப்படின்னு சொல்றதை விட அந்த நீரை பூசினால் நம்ம மேனி எப்படி ஆகுமா? சிவப்பொலிவு கூடுமா. அதனால சிவப்பொலிவாக விளங்குவதும் திருநீரே. துதிக்கப்படுவது நீரு. துதிக்கப்படுவது அப்படின்னா வணங்கத்தக்கது. அதற்கு இந்த திருப்பதிகமே ஒரு சான்று. ஏன்னா எல்லாரும் இந்த அவரை வணங்கி தான் இந்த திருநீரை அவர் பூசிக்கொள்வார். அந்த இவர் தருவார் ஞானசம்பந்த பெருமான், அதை அவர் பூசிக்கொள்வார். அப்படி வணங்கத்தக்கது நீரு, எல்லாராலும் வணங்கப்படுவது திருநீரு. தந்திரமாவது நீரு. தந்திரம்னா ஆகமம்ங்கிறது பொருளுங்க.
சிவாகமத்தில் சிறப்பாக சொல்லப்படுவது சமயத்தில் உள்ளது நீரு. சமயம் நம்ம சைவ சமயம், சிவ சமயத்தில் அழியாத பொருளாவது பதி, பசு, பாசம் என்னும் முப்பொருள். பாசம் பசுவின் கண்ணிருந்து பதியால் நீராக்கப்பட்ட உண்மையினை உணர்த்துவது. இந்த சமயத்தில் உள்ளது, உள்ளதுங்கிறது என்னது? சிவம். ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின்னு திருக்குறள் சொல்லும். அப்ப திருநீரே சிவம். அதனால தான் திருநீரை நம்ம இறை அந்த திருக்கோயில்களில் அவர் கொடுக்கும்போது சிவாச்சாரியார் திருநீர் கொடுத்ததை நம்ம வாங்கி பூசிக்கொண்டு எஞ்சியது கீழே போட்டுறக்கூடாது. ஏன்னா அதுதானே சிவம். திருநீரே சிவமாக இருக்கும்போது நம்ம சிவத்தை கீழே போடலாமா? அதனால் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம மேனியில் பூசிக்கலாம், இல்லை பத்திரமா மடித்து வச்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நாளும் அதனை பூசிக்கொள்ள வேண்டும். அதனால் திருநீரே சிவமாக இருப்பதால் சிவத்தை கீழே கொட்டிடக்கூடாது. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அந்த துவருங்கிற சொல் வந்து பவளம்ங்கிறத குறிக்கும். செந்துவர் அப்படின்னா செம்மையான சிவந்த பவளம் போன்ற வாயினை உடைய உமை பங்கன், உமையை தன்னுடைய ஆகத்திலே ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய எம்பெருமான். அவன் யார்? திரு ஆலவாயான். மதுரை தலத்திலே திரு ஆலவாய் கோயிலுள் எழுந்து அருளியிருப்பவன் திரு ஆலவாயான் திருநீரே. அந்த திருநீரே சிவகதி தரும் அப்படிங்கிற அந்த உண்மையை இந்த பதிகத்துல முதல் பாடல் நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லி, இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு சிவ மங்களங்களை நல்ல நல்கட்டும் என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறை.